Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக ஒவ்வொரு நாளும் புதிய புது தேவ வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வார்த்தைகளின்படியே கர்த்தர் நடக்கும்படி நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனம் இப்படி சொல்லுது: சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள், சோர்ந்து போகாமல் இருங்கள் என்று சொல்லும். சகோதரர், நீங்க நன்மை செய்வதில் சோர்ந்து போகாம செய்யுங்க அப்படின்னு சொல்லும். ஏனென்றால் இங்கே தெசலோனிக்கேயர் புஸ்தகம் படிக்கும்போது அந்த நாட்களிலே கடைசி நாட்கள் என்று அவங்க நம்பியிருந்தாங்க. அதனால எல்லாத்தையும் பொதுவா வச்சு அனுபவிச்சாங்க. சரி, எல்லாம் தான் பொதுவா இருக்குதே, நமக்கு எதுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லி சில மக்கள் வேலை போகாம சும்மா சுத்திட்டு வந்தாங்க. சுத்திட்டு வந்துட்டு எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அதை பவுல் கேள்விப்பட்ட பொழுது ஏன் இப்படி செய்றீங்கன்னு சொல்றார். சொல்லிட்டு நம்ம எல்லாம் நன்மை செய்யணும் மற்றவங்களுக்கு. பாருங்க, நமக்கு ஒரு வீட்டுல கூட ஒரு பையன் வேலையே செய்யாம சுத்திக்கிட்டு சுத்திட்டு வந்து சாப்பிட்டுட்டு போனா அந்த வீடு ஆசீர்வாதமா இருக்காது. அந்த வீட்டுல உள்ள அப்பா அம்மா ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்பா ஒரு வேலைக்கு போகக்கூடாதா, செய்யக்கூடாதான்னு. ஸோ அதைத்தான் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு சபைக்கு, இந்த தெசலோனிக்கே சபைக்கு சொல்றாரு. சிலவங்களை வீண் அலுவலா சுத்துறாங்க, ஒழுங்கற்று தெரிகிறாங்க, அவங்கவுங்க வேலை செய்கிறது இல்லை அப்படி நான் கேள்விப்படுறேன். இப்படி நீங்க இருக்கக்கூடாது. இருக்காம என்ன செய்ய, அவங்க வேலை செய்யுங்க, செய்து எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கள்னு சொல்றாரு. நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் செய்யுங்கள் சொல்றோம். எப்படி நன்மை செய்யணும்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு நம்ம நன்மை செய்வதில் பாருங்க, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம்னு சொல்லி வசனம் சொல்லுது. நீ நன்மை விதைத்தால் நன்மையை அறுப்பீர்கள், தீமையை விதைத்தால் தீமையை அறுப்பீர்கள். நன்மையை விதைப்பதை கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாட்களிலே தேவ பிள்ளைகள் எல்லாம் நன்மையானதை தேடு. பாருங்க, கர்த்தர் நன்மையானதை தருவார். எப்ப தருவார் தெரியுமா? நம்ம விதைக்கிற விதை தான் முக்கியம். சகோதரம், நம்ம வேகமா வேற ஏதாவது செய்துட்டு எனக்கு நன்மை மட்டும்தான் வேணும்னு வராது. நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோன்னு காயினை பார்த்து ஆண்டவர் கேட்டார். ஆதியாகம புஸ்தகம் வாசிக்கும், நன்மை செய்தால் மேன்மை இருக்கிறது, நன்மை செய்யாவிட்டால் பாவம் நம்மை வாசப்பட படுத்திருக்கும்னு நம்ம வசனங்களை வாசித்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட சகோதரர், நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போயிடாது. நான் எத்தனை நாள் செய்யறது, செய்ய செய்ய அவங்க தான் ரொம்ப ஓவரா பண்றாங்க, இவங்களுக்கு செய்யறதை விட சும்மா இருக்கலாம்னு சொல்லி நம்ம நிறைய யோசிக்கிறது உண்டு. நம்மளாம் யோசிச்சிருப்போம், இதுக்கு நன்மை செய்யணும், நம்ம வேலையை மட்டும் பார்க்கலாம், மற்றவங்க எந்த உதவியுமே பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா ஆசை பாருங்க, ஒரு தேவனுடைய பிள்ளையா இருக்கிறன்னா நாம் எப்பொழுது நன்மை செய்ய சோர்ந்து போகாம முடிஞ்ச அளவுக்கு, முடிந்த அளவுக்கு முடிந்த நன்மைகளை எப்பொழுதும் செய்வதை கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா ஆண்டவர் அப்படிப்பட்ட நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடமிருந்து இறங்கி வந்துகிட்டே இருக்குது. நன்மையானது கர்த்தர் மக்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார். எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், யாரும் கெடுத்துடக்கூடாது. பாருங்க, சில ஆட்கள் அப்படியே ஏமாத்திடுவாங்க. கடைசியில் உங்களை அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு சொல்லி எப்படி நம்பி இருப்பாங்க. கடைசியில் ஐயோ நாங்க நினைச்சு நடக்கல, அதனால பண்ண முடியலன்னு கோட்டை விட்டுருவாங்க. ஆணையிட்டது நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்க வேண்டும். கொடுக்கிறேன்னு சொன்னா கொடுக்கணும், முடியாதுன்னா முடியாது, விட்டுறணும், அவ்வளவுதான். அதுக்காக நம்ம மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற காரியங்கள் அல்ல. அப்போ நன்மை செய்வது முடிந்த அளவுக்கு, விரலுக்கு தக்கன வீக்கம், உன்னால முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய். அந்த நன்மையை கர்த்தர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, சோர்ந்து போகாமல் செய். சோர்ந்து போயிட்டா நம்ம அறுக்க முடியாது. இப்ப பாருங்களேன், நான் ஒரு விதை விதைக்கிறேன், விதைக்கிறதுக்கே நீ சோர்வா இருந்தேன்னா எப்படி அறுவடை பண்ண முடியும்? ஸோ அதனால சோர்ந்து போகாமல் நீங்கள் விதை விதைத்து அது நீர் பாய்ச்சி அது களை பிடுங்கி அது கொண்டு வரும்போதுதான் ஒரு பலனை கொடுக்கும். அதே போலதான் நம்ம நன்மை செய்வதில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தா தான் நன்மை வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, விதைப்பும் அறுப்பும் ஒண்ணு போல நடந்துகிட்டே இருக்குமா. இஸ்ரேல் நாட்டுல விதைப்பு விதைச்சிட்டே இருப்பாங்க, அப்புறம் அறுவடை பண்ணிட்டே இருப்பாங்க, விதைச்சிட்டே இருப்பாங்க, அது நிக்க நெவர் எண்டிங் போயிட்டே இருக்கும். நீங்க விதைக்கவே இல்லைன்னா அறுக்க முடியாது. சில அதான் நன்மை செய்யாம இருந்தா நன்மை வராது. சோ இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏன் நன்மை வரவில்லை? நான் ரொம்ப தான் நல்லா தான் இருக்கேன், இவ்வளவு பேர் நன்மை செய்யறாங்க, எனக்கு எந்த நன்மை யாரும் செய்யலன்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு திரும்ப வரும். நீங்க செய்த நன்மை உங்களுக்கு திரும்ப வரும். அதனாலதான் அந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நன்மை செய்யல சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு பிள்ளை பக்கத்து வீட்டுல இப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்க நன்மை செய்யுங்க. உங்களுக்கு விரோதமா பேசுவாங்க, அவங்களுக்கும் நன்மை செய்யுங்க. சபையில கூட உங்களுக்கு விரோதமா நிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமா நீ கிரியை செய்யாதபடி நன்மை செய். உங்க தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நன்மையினாலே வெல்லணும். பார், திருவள்ளுவர் சொல்லி, இன்னா செய்தாரை ஒறுத்து அவர் நாள நன்னயம் செய்து விடல். நன்னயம் பாருங்க, நன்மை தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்த அவன் நாணி குறுகி போயிடுவான். ச்சே, இவ்வளவு மோசமா இருந்திருக்குமே நம்மள அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சோர்ந்து போகாமல் நன்மை செய்வதை குறித்து அப்போஸ்தலனாகிய தெசலோனிக்கேயர் சபைக்கு சொல்லுகிறார். இந்த நாளிலும் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில எப்படி பிரச்சனை இருக்குதா, நீங்க நன்மை செஞ்சுட்டே இருங்க. ஒரு நாள் நீங்க செஞ்ச நன்மை எல்லாம் திரும்ப உங்க வாழ்க்கையில வரும். உங்க வாழ்க்கையில வந்து நீங்கள் வைக்க முடியாத அளவுக்கு நன்மைகளால நிரப்புவார் ஆண்டவர். இந்த காலை வேளையில செய்ய ஒப்பு கொடுக்குறீங்களா? இல்ல நான் நன்மையே செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும்னு நினைச்சா அது நடக்காது. நீ விதைக்கிறது நீ அறுப்பாய்.
தீமை விதைத்தால் தீமையா அறுப்பாய், நன்மை விதைத்தால் நன்மை அறுப்பாய். தினை விதைக்கிறவன் தினை விதைப்பான், தினை அறுப்பான். வினை விதைக்கிறவன் வினையை அறுப்பான். ஸோ அதனால கர்த்தர் இந்த பிள்ளை பார்த்து சொல்ல, நீங்க சும்மா அலுவலா சுத்திட்டு இருக்காதீங்க, அங்கேயும் போயிட்டு இருக்காதீங்க, நீங்க வேலை செய்யாம சாப்பிட்டு இருக்காதீங்க, எல்லாருக்கும் எல்லாரும் நன்மை செய்ய ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி அன்றைக்கே கர்த்தர் சொல்ல, இன்றைக்கு அதே போல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, ஒப்பு கொடுப்பீங்களா? நான் சோர்ந்து போக நன்மை செய்ய ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் இயேசு நாமத்தினாலே. ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நாங்கள் நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாட்களிலே கர்த்தாவே, நன்மை செய்தவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நன்மை தேடி வரும் சொல்லப்படுது. சோர்ந்து போகாமல் செய்யுங்கள் சொல்லி இந்த தெசலோனிக்கே சபையை பார்த்து சொன்னாலும் இன்னைக்கு எங்களை பார்த்து சொல்றதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நான் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நாங்களும் தொடர்ந்து எங்களால் முடிந்த அளவுக்கு நன்மை செய்ய உதவி செய்யும், ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரத்துல எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் நன்மையே வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் நன்மை செய்யாமல் இருக்கிறோம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, இன்று முதல் நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி பண்ணுங்க. எல்லாரையும் கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பார்க்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலவெளியில நன்மை செய்ய படியுங்கள். தேவன் சோர்ந்து போகாமல் செய்யுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலும் குடும்பத்திலையும் ஒரு அற்புதத்தை காண செய்வார். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தை பாருங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.